Doctor, I am sorry Ayyappa அப்படிங்கிற ஒரு பாட்டு. அந்த பாட்டு ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. இன்னும் கூட அது அடங்கலைன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது அந்த பாட்டை வந்து isaivani அப்படிங்கிறவங்க ஒரு இசைக்கலைஞர், அவங்க பாடுறாங்க. I am sorry Ayyappa, உள்ள வந்தா என்னப்பா அப்படிங்கிற கேள்வியோட அந்த பாட்டு தொடங்குது. பெண்ணுரிமை சார்ந்த அந்த பாட்டு வந்து இருக்கு. அதில் வந்து isaivani வந்து பாடி இருக்கக்கூடாது, ஏன்னா அவங்க வந்து இன்னொரு மதத்தை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இன்னொன்று, சபரிமலையில் வந்து பெண்கள் போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதி இருக்கும்போது அதை மீண்டும் மீண்டும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்துச்சு, சர்ச்சையாச்சு, அது அடங்கி இருக்கிற சமயத்தில் இந்த பாட்டு வந்து பாடியிருக்க கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த பாட்டு வந்து 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே பாடின பாட்டு. அந்த சபரிமலை விஷயம் போயிட்டு இருந்தப்போ வந்த பாட்டு. இது வந்து சபரிமலை சீசனாக இருக்குது. இந்த சமயத்தில் அந்த பாட்டை எடுத்து ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துகிறாங்க. பாட்டை எப்படி பார்க்குறீங்க?
ஸோ அந்த பாட்டு வந்து ஆரம்பிக்கும் போது தான் ஐயப்பான்னு வருதே தவிர, ஆக்சுவலி அது வந்து பெண்களை பற்றின பாட்டு. நான் என்ன ட்ரெஸ் போடணும் நானே முடிவு பண்ணிப்பேன், நான் என்ன படிப்பு படிக்கணும் நானே முடிவு பண்ணிப்பேன், நான் என்ன தேர்ந்தெடுத்து சாப்பிடணுன்றதை நானே முடிவு பண்ணிப்பேன். அப்படி பெண்களுக்கு ஒரு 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 கைட்லைன் மாதிரியான ஒரு பாட்டே தவிர, அதில் ஃபஸ்ட்டு லைன் மட்டும்தான் I am sorry Ayyappa. அதுவும் எதுக்காகனா லேடிஸ் உள்ளே வந்தால் என்ன தப்புப்பா அப்படின்னு கேட்குற மாதிரி ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் ஆஸ் you said, அது கொஞ்சம் ரொம்ப பழைய பாட்டு. அப்போ சபரிமலைக்கு பெண்கள் போகலாமான்ற அந்த இஷ்யூ ரொம்ப ஸ்ட்ராங்காக போயிட்டு இருந்த டைமில் எழுதப்பட்ட பாட்டு. அது எழுதுனது வந்து isaivani கிடையாது, அது எழுதுனது நம்ம அறிவு. isaivani ஒரு பாடகர், அவ்வளோதான். இப்போ எப்படி வந்து ஒரு இஸ்லாமிய பாடகர் வந்து ஒரு கட்சியில் பாடுறாரோ, கட்சி பாட்டு பாடுறாரோ, இல்லை ஒரு எல்ஆர் ஈஸ்வர் வந்து அவங்க கிறிஸ்டியன், ஆனால் அவங்க அம்மன் பாட்டு பாடுறாங்க.
இல்லை, அது அவங்க பக்தியோட பாடுறாங்கல்ல.
ஒரு ஒரு பாடகருக்கு அது வந்து எப்படி பாட சொன்னாலும் பாடுவாங்க, அதுதான் அவங்களோட வேலை. நீங்கள் பக்தியோட தான் பாடணும், பக்தியே இல்லாமல் பாடக்கூடாது அப்படின்லாம் வந்து ஹிந்து மதம் சொல்லாது. இந்து மதத்தை பற்றி புரிஞ்சிக்காதவங்க பேசுகிற பேச்சு இது. இந்து மதம் மட்டும்தான் பிளாஸ்பமின்ற லா வந்து ஹிந்து மதத்தில் கிடையாது. கடவுளை நீ நிந்தித்து பேசக்கூடாது, பேசினா நாக்கு அறுத்துருவேன், கழுத்து அறுத்துருவேன்றதெல்லாம் ஹிந்து மதத்தில் கிடையாது. ஏன்னா இந்து மதம் என்ன சொல்லுதுன்னா, உன் கடவுள், நீ படைச்ச கடவுள், நீ திட்டணும்னா திட்டிக்கோ, அது கூட காதுல சாமி காதுல தேவாமிர்தமாக தான் போய் பதியும். ஏன்னா சாமி வந்து எப்படிப்பட்ட கடவுள் இந்து மதம் கற்பனை பண்ணுதுன்னா, பாற்கடலில் பெருமாள் படுத்துட்டு இருக்காரு. இப்போ பெருமாள் என்ன ரொம்ப பெருசாக கோவமே பட மாட்டாராம், இந்தப்பா நான் கோவப்படுத்துறேன் பாரு அவரேன்னு சொல்லிட்டு ஒரு முனிவர் போய் பெருமாளோட நெஞ்சிலே பச்சைக்குன்னு காலை வச்சு ஒரு உத உதைச்சாராம். இப்போ மகாலட்சுமிக்கே கோவம் வந்து எங்கள் வீட்டுக்காரர் நீ உதைப்பியான்னு கேட்கும்போது பெருமாள் சொன்னார், நீ கோவப்படாதம்மா, அவருக்கு கால் வலிக்க போகுது, அவருக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்போம் அப்படின்னு சொன்னாராம். ஸோ அப்போ இந்து மதத்தில் கடவுளை எப்படி வர்ணிக்கிறாங்கன்னா, கடவுள் வந்து அவ்வளோ தூரம் நமக்கு மன்னிப்பு கொடுக்குறவர், நமக்கு நம்ம என்ன ஃபீலிங்கில் இருக்கோமோ அந்த கடவுள்கிட்ட சொல்லலாம்.
நம்ம கோபமாகவும் பேசலாம், அன்பாகவும் பேசலாம், கடவுள் எந்த ரூபத்திலையும் வேணால் நம்ம கற்பனை பண்ணிக்கலாம். அவ்வளோ ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து இந்து மதத்தில் இருக்குது. ஏன்னா இந்து மதம் உருவாக்கியது பெண்கள். திரும்ப இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதை ஆண்கள் கொண்டாடும் போது, எங்களுடையதுன்னு ஆண்கள் எடுக்கும்பொழுது, அப்போ ஆண்களுக்கு உண்டான சில கோட்பாடுகள் இருக்குல்ல, அது என்னுடையது, அதை யாரும் எடுக்கக்கூடாது, யாரும் டெலீட் பண்ணக்கூடாது, யாரும் எடிட் பண்ணக்கூடாது, என்னுடைய ப்ராப்பர்ட்டி அப்படின்ற மாதிரி ஆண்கள் அதை கொண்டு போகிறாங்க. ஆனால் பெண்கள் உருவாக்கும் போது இந்த ரூல்ஸ்லாம் வச்சுக்கல. இப்போ பெண்கள் உருவாக்குனாங்கன்றதுக்கு நீங்கள் என்ன நிரூபணம் கொடுக்குறீங்கன்னு கண்டிப்பாக அவங்க கேட்பாங்க. அப்போது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், நம்ம இந்து மதத்தில் ரொம்ப பிரபலமான கடவுள் வந்து பிள்ளையார். பிள்ளையார் எப்படி தோன்றினார் அப்படின்னா, அவங்க அம்மா தான் அவரை உருவாக்குனாங்க. அவங்களே அவங்களோட ஸ்கின்னை தேய்ச்சி எடுத்து அந்த பையனை உருவாக்கி ஒரு பொம்மையை உருவாக்கி அந்த பொம்மைக்கு காற்று வாய் வழியாக சுவாசத்தை கொடுத்த பிறகு அது உயிர் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ லிட்ரலாக பார்த்தா ஒரு பெண் தானாகவே தன் கையால் உருவாக்குன ஒரு கடவுள் தான் பிள்ளையார்னா, அப்போ அது என்ன சொல்ல வருது? மெட்டஃபரிக்கலி அவங்க என்ன சொல்ற வராங்க? மறைமுக உள்ளர்த்தம் அதில் ஊறி ஊறி வர அர்த்தம் என்னன்னா, தாய் தெய்வம் தான் அந்த அந்த குழந்தை தெய்வத்தை இல்லை ஆண் தெய்வத்தை உருவாக்கியது. முதல்ல தாய் தெய்வ வழிபாடு இருந்தது. அதுக்கப்புறம் அந்த தாயோட மகன் வந்து வழிபாட்டுக்குரிய கடவுளாக மாறுறாரு. அது நீங்கள் தொடர்ச்சியாக பார்ப்பீங்க. கொற்றவையோட மகன் தான் முருகன், முருகன் தான் கடவுளாறார். சிவன் வரத்துக்கு முன்னாடியே முருகன் வழிபாடு இருக்கு. சிவன் அப்புறம் தான் வந்து சேர்றாரு. அதுக்கு முன்னாடியே கொற்றவை வழிபாடு இருக்கு, சேயோன் வழிபாடு இருக்கு.
இல்ல, இந்த கொற்றவை சேயோன் வழிபாடுன்றது அது பண்பாட்டு முறையில இருக்கு.
அது வந்து அதுதான்,
இப்ப விநாயகர்ன்றது வந்து அது புராண கதை தானே?
அதுவும் பண்பாட்டு கதை தான். அது வேற வேற ஊர் பண்பாட்டு கதைகள். அப்போ இப்போதான் நம்ம அதை ஹிந்து மதம்னு சொல்றோம். ஒரிஜினலி இதுக்கு பேர் ஹிந்து மதம் கிடையாது, இதுக்கு பேர் ஹீத்தன் ரிலீஜன். ஹீத்தன் ரிலீஜன்னா நாட்டுப்புற கடவுளர், ஃபோக் ரிலீஜன் சொல்லுவோம் இல்லையா? அந்த வயலும் வயல் சார்ந்த இடத்துலையும் வாழ்ற குடியானவர்கள் உருவாக்குற கடவுளர் அப்படின்றது தான் அதுக்கு குளோபலி இன்டர்நேஷ்னலி அதுக்கு பேர் ஹீத்தன் ரிலீஜன். அப்போ ஹீத்தன் ரிலீஜன்ல நிறைய ஹீத்தன், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சவுத் அமெரிக்காவுக்கு போனால் அங்கே ஒரு ஹீத்தன் ரிலீஜன் இருக்குது. அங்கே வந்து அவங்க கோபுரத்தை கட்டி அது மேலே சாமி கும்பிட்றாங்க. எகிப்தியர்கள் ஹீத்தன்ஸ், அவங்களும் வந்து கோபுரத்தை கட்டி அதுக்கு மேலே கோயிலை வச்சு அதுக்கு சாமி கும்பிட்றாங்க. கிரேக்கர்கள் ஹீத்தன் கடவுள் வச்சிருக்காங்க, ரோமானியர்கள் ஹீத்தன் கடவுள் வச்சிருக்காங்க. அதே மாதிரி அரேபியாவில் இருந்தவங்க ஹீத்தன் கடவுள் வச்சிருக்கிறாங்க. இந்தியர்களும் வேற வேற பகுதியில் ஹீத்தன் கடவுள் வச்சிருக்காங்க. எல்லாருமே ஹீத்தன்ஸ் தான், எல்லாருமே ஒரே மாதிரி தான் கடவுள் கும்பிட்டுட்டு இருக்கோம். நீங்கள் அதில் ஒற்றுமை நீங்கள் பார்த்தீங்கன்னா, எகிப்திய புராணத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண் கடவுள் இருக்கும். பெண்ணுக்கு ஒரு பையன் பிறப்பான், அந்த பையன் தான் கடவுள், நெக்ஸ்ட் கடவுள். அப்பா கேரக்டர் அந்த கதையில் வராது. அதே ரிஃப்ளெக்ஷன் நீங்கள் ஏர்லி பைபிளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கன்னி மேரிக்கு தான் இயேசு கிறிஸ்து பிறக்கிறாரு. நீங்கள் கேட்கலாம்ல, கன்னி மேரிக்கு எப்படி இயேசு கிறிஸ்து பிறப்பார்? அதே கேள்வி, எப்படி விநாயகரை அவங்க அம்மா உருவாக்காங்க, எப்படி கொற்றவை திடீர்னு செய்வனை பெற்றாங்க, நடுவில் அப்பா கேரக்டர் எங்கே அப்படின்ற கேள்வி எல்லா கலாச்சாரத்துலையும் வருது பாருங்க. எல்லா கலாச்சாரத்துலையும் பெண் தானாகவே குழந்தை பெற்கிறாள் அப்படின்ற ஒரு அந்த நம்ம சொல்லுவோம்ல, தான் தோன்றி அம்மன் ஒரு பேர் இருக்குல்ல, தானாகவே தோன்றி தானாகவே ஒரு குழந்தை பெற்கிறா அப்படின்றது தான் ஹீத்தன் ரிலீஜனோட அடிப்படை.
இல்ல, அது தெய்வீக குழந்தை அப்படின்னு சொல்வதற்காக.
அது நம்ம இப்ப சொல்றோமே தவிர, நீங்க ஒரு அந்த ரிலீஜனுக்குள்ள இருக்கிற சயின்ஸை போய் பார்த்தீங்கன்னா, ரிலீஜனுக்குள்ள இருக்கிற சைக்காலஜிவே பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு காலத்துல மனிதர்கள், பெண்கள் அவங்களுக்கு வேண்டிய ஒரு கடவுளை அவங்களே உருவாக்கியிருக்காங்க. தானா பெத்ததா கூட நினைச்சிருக்காங்க. அப்போ இதுதான் பண்பாட்டு ரீதியான ஒரு அசைவு. இதுல முக்கியமான ஒரு அம்சம், இந்து மதத்துல இல்லாத அம்சம், இந்து மதத்துல கடவுளை திட்டுறதுக்கு சராசரி ஒரு பக்தருக்கு உரிமை இருக்கு. பாரதியார் வந்து சொல்லடி சிவசக்தின்னு சொல்லுவார். சொல்லுங்க சிவசக்தி அம்மா அப்படிலாம் சொல்லுவாங்க. சொல்லடி சிவசக்தி, பித்தா பிறை சூடி பெருமானே, பெருமாளே பெருமாளே அப்படிலாம் மரியாதையோட பெருமானே சிவனே அப்படிதான், முருகனே அப்படிதான் சொல்றோம். ஏன் எல்லாம் ஒருமையில சிவன் தானே சிவர் நான் சொல்றோம். சிவன், காளி, காளி தெய்வம் காளி அம்மா அருள்மிகு காளியா காளி அப்படிதான் சொல்றோம். ஏன்னா ஒருமையில் எனக்கு உரிமை இருக்கு, நான் உருவாக்குற சாமி, நான் கும்பிடுற சாமி, நீங்க நான் பிடிச்சி வச்சா அது சாமி அப்படின்ற ஆட்டிடியூட் வந்து இந்து மதத்துக்கு இருக்கு. அதனால ஒரிஜினல் ஹிந்து மதத்துல பிளாஸ்பமி, என்னோட சென்டிமெண்ட்டை, என் மனசு ரிலீஜியஸ் ஃபீலிங்ஸை புண்படுத்திட்டாங்கன்ற அந்த கோட்பாடே இந்து மதத்துக்கு கிடையாது. முதல் முதல்ல கோர்ட்டுக்கு போய் என்னோட ரிலீஜியஸ் சென்டிமெண்ட்டை அவங்க புண்படுத்திட்டாங்க, எனக்கு வலிக்குது அவங்க சொன்னதுன்னு சொன்னது இஸ்லாமியர்கள். இஸ்லாமியர்கள் தான் கோர்ட்டுக்கு போய் எங்கள் மதத்தை சொன்னால் எங்களுக்கு வலிக்குதுங்கன்னு சொன்னாங்க. அப்போ தொன்று தொட்டு இந்த ஹிந்துத்துவக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இஸ்லாமியர் மாதிரி இஸ்லாமியர்கள் எவ்வளோ மோசமானவர்கள்னு சொல்லிட்டு அவங்க பண்றதெல்லாம் இவங்க காப்பி அடிக்கிறாங்க. இஸ்லாமியரை நீ சொல்லிடுவியா, அவன் தலையை வெட்டிடுவான், நானும் தலையை வெட்டுறேன்னு சொல்றது, வயலன்ஸை தூண்டுறது. அவங்க சொன்னாங்க எங்க மதத்தை பத்தி சொன்னா என் மனசு புண்படுது, இவங்க இப்போ அதை காப்பி அடிச்சு எங்க மதத்தை பத்தி சொன்னா எங்களுக்கு கூட புண்படுதுங்கன்னு சொல்றாங்க. ஆனால் அவங்க மதத்துல வேற ரூலு. அவங்க மதத்துல கடவுள் எதிர்த்து பேசக்கூடாது, கிறிஸ்டியானிட்டிலையும் பேசக்கூடாது, ஜூடாயிசம்லையும் பேசக்கூடாது, இஸ்லாம்லையும் பேசக்கூடாது. கடவுள் எதிர்த்து பேசினா அவங்க ஊர்ல அது குற்றம். இந்த ஊர்ல நாங்க உருவாக்கின கடவுள் சாதாரண ஒரு பெண் கிட்ட போய் ஏம்மா சாமியை திட்டாதாமானா எனக்கு கோவம் வந்தா திட்டுவேன், நான் வேற யாரும் திட்டுறது, சாமியை தான் திட்ட முடியும் அப்படின்னு அவங்க சர்வ சாதாரணமா சாமியை திட்டுவாங்க. அது ஒரு பெரிய குற்றம்லாம் அவங்க நினைக்கிறது இல்லை. நம்ம சாமி இது கூட புரிஞ்சிக்காதா, இது கூட புரிஞ்சிக்கலன்னா நீ எல்லாம் ஒரு சாமியா அப்படிலாம் கூட கேட்பாங்க அவங்க. அண்ட் ஹிந்து மதத்துல தான் சொல்லுது, நீ கடவுளை திட்டுனா கூட கடவுள் காதுல அது வந்து ஒரு ஸ்துதியா தான் போய் விழுவோம். அது கும்பிடுற மாதிரி தான் கடவுளுக்கு கேட்கும். அது பேரே நிந்தா ஸ்துதி. நிந்தா ஸ்துதினா திட்டி பாடுற பாட்டு. அப்போ எப்படி நீங்க பாடினாலும் கடவுள் அருள் பாலிப்பார் அப்படின்றது இந்து மதத்தோட அடிப்படைன்ற பட்சத்துல, அப்போ ஐயப்பனை மட்டும் ஐயப்பா அப்படின்னு கூப்பிட்டா கோச்சிக்க போறாரா? பெண் கூப்பிட்டா என்ன, ஆண் கூப்பிட்டா என்ன, குழந்தை கூப்பிட்டா என்ன, பாட்டி கூப்பிட்டா என்ன, என்னப்பா இப்படிலாம் பண்றாங்க நீ பார்க்க மாட்டியாப்பா அப்படின்னு சொன்னா ஐயப்பன் கோச்சிப்பாரு? ஐயப்பன் கோச்சிக்க மாட்டாரு. ஐயப்பனை வச்சு பிஸ்னஸ் பண்றவங்க, ஐயப்பனை வச்சு பாலிடிக்ஸ் பண்றவங்க கோச்சிப்பாங்க.
இல்ல, ஐயப்பன்னு பாடுறவங்க நான் பெரியாரின் பேத்தின்னு சொல்றாங்களே, நீங்க பெரியாரின் பேத்தியா இருந்துட்டு ஏன் ஐயப்பனை பாடுறீங்க
அதாவது இப்ப திரும்ப கோயிங் பேக் டு ஐயப்பன் வரலாறு.
அப்படின்னு கேக்குறாங்க.
ஐயப்பன் வந்து ஆக்சுவலி இப்ப நம்ம சொல்ற மோகினிக்கும் சிவனுக்கும் பிறந்தது நம்ம கதையெல்லாம் சொல்றோமே தவிர அது ஒரு சாஸ்தா கோயில். சாஸ்தா கோயில்னா அவர் ஆசீவக மதத்தை சேர்ந்தவர் அல்லது பௌத்த மதத்தை சேர்ந்தவர். ஆசீவகம் பௌத்தம் எல்லாம் அவங்க பெண்களை ஒன்றும் தப்பாலாம் நினைக்கல, பெண்களை பத்தி குறைவாலாம் சொல்லலை, பெண்கள் வழிபடலாம்.
ரைட்? அவங்க அவங்க வழிபாடு முறைகள் படி பேசும்பொழுது உண்மையிலே நீங்க சாஸ்தான்னு நினைச்சுக்கிட்டீங்கன்னா எத்தனை விதமான சாஸ்தா கோயில்கள் இருக்கு தமிழ்நாட்டுல. கல்யாணம் பண்ண சாஸ்தாலாம் இருக்கிறார், 2 பொண்டாட்டி வச்சிருக்க சாஸ்தாலாம் இருக்கிறாரு. ரைட்? அது ஒரு காலத்தின் ஒரு ஒரு ரெலிக், ஏதோ ஒரு காலத்தின் இப்போ நமக்கு இருக்கிற மிச்ச சொச்சம் அது. அதை நம்ம முழுசா அந்த கான்டெக்ட்டை புரிஞ்சுக்காம இப்போ எதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு ஏற்ற மாதிரி பொலிட்டிக்கலி எப்படி நமக்கு சாதக பாதகம் இருக்கோ அது மாதிரி அதை மாற்றி அமைக்கக்கூடாது. ஆஸ் it is நம்ம சயின்டிஃபிக்காக பார்த்தோம்னா அது ஒரு காலத்தில் சாஸ்தா கோயில், அங்கே பெண்களும் வழிபாடு செய்திருக்கிறாங்க. இப்போ பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த கோயிலை இப்போ எடுத்துக்கிறவங்க அவங்க அந்த அந்த கேரளாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இப்போ முற்போக்கான ஒரு பிரதேசமாக இருந்தாலும் ஒரு காலத்தில் அது பிற்போக்கான ஒரு நாடு. பெண்கள்லாம் இரண்டாம் தர பிரஜைகள், அவங்களுக்கு வந்து முளை வரி வாங்கின ஊர் அது. முந்தான போட்டுக்கிறதுக்கு வரி கட்டின வரி வசூலித்த ஊர் கேரளா. அப்போ கேரளாவில் பிற்போக்கான சில பழக்க வழக்கங்கள் இருந்தது. இப்போ பெண்கள் கேட்குறாங்க, உங்களுக்கு மட்டும்தான் ஐயப்பனா, எங்களுக்கு இல்லையா, நாங்கள் கும்பிடக்கூடாதான்னு கேட்குறாங்க. அப்போ அதுக்கு பின்னாடி இருக்க சயின்ஸை நீங்கள் சொல்லலாம். இல்லைம்மா அது பின்னாடி ஒரு சயின்ஸ் இருக்குது, நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணலாமே தவிர இந்திய சட்டத்தின்படி இந்த இடத்துக்கு பெண்கள் சொல்லக்கூடாதுன்னு சொல்லவே முடியாது.
இல்ல ஆனா அதுக்கான காரணத்த நீங்க ஏத்துக்கிறீங்களா? அதாவது பெண்களுக்கு வந்து அந்த மாதவிடாய் காலம்னு ஒண்ணு இருக்கு. அவங்க சிரமப்படுவாங்க. இப்ப வந்து 50 வயதை கடந்த பெண்கள் அங்க போகலாம்.
இல்லை, இது இந்த பெண்களுக்கு மாதவிடாய் வரும் பாவம், அவங்க மாதவிடாய் என்பது தீட்டு தீட்டு என்னால் அவங்க விளக்க வைக்கிறோன்றது விளக்கமே கிடையாது.
சிறுமிகள் போகலாம்.
தப்பான விளக்கம். ஒரிஜினல் விளக்கம் என்னன்னா, அங்கே துறவியர் தான் செல்வார்கள். தற்காலிக துறவரம் பூண்டு ஒரு மண்டலத்துக்கு நான் பெண்ணோட புணரக்கூடாது, அந்த விரதத்தை நான் எடுத்திருக்கிறேன்னு ஆண் போக வேண்டிய கோயில் அது. அப்போ அத்தனை 45 நாள் பெண்ணோட புணராத மனிதனுக்கு ரொம்ப கிளர்ச்சி அதிகமாக இருக்கும். திடீர்னு ஒரு பொண்ணை பார்த்தா அவருக்கு கிளர்ச்சி வந்துச்சுன்னா அவருக்கு விந்து வெளியேறிடும். விந்து வெளியேறினா அந்த கோயிலுக்கு அவர் போக முடியாது. அப்போ விந்து தான் வெளியேறக்கூடாதே தவிர தீட்டு வருது வரலன்றதை பற்றி ஐயப்பனுக்கு என்ன அக்கறை? அது வந்து செலிபஸிக்கான ஒரு கோயில். அந்த சமயத்தில் செலிபஸியை கொண்டாடுற ஒரு தருணம்ன்றதுனால ஆண் தன்னை மிகவும் கட்டுப்படுத்த வேண்டிய சூழ்நிலை. விடிய காலையில் ஏஞ்சி பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு கல் முள் படுற அளவுக்கு காலைல செருப்பு போடாமல் ரொம்ப பத்திய சாப்பாடு சாப்பிட்டு உடம்ப உருக்கி அப்படி ஆண் தவம் செய்கிற ஒரு தன்மை கொண்ட அந்த தவத்தை ஊக்குவிக்கிற தவத்துக்கு ஹெல்ப் பண்ணுற கோயில் அது. அப்போ அந்த கோயில் அந்த காலத்தில் காட்டில் இருந்தது. அப்போ ஆண்கள் மட்டும்தான் போவாங்க. அந்த காட்டில் அந்த பம்பையில் குளிச்சுட்டு படியேறி போய் அப்படிலாம் ரொம்ப ஹார்டாக இருந்த ஒரு ஜேர்னி அது. இப்போது அது சிட்டிக்கு நடுவில் இருக்குது. ரைட்? அப்போ இப்போ வந்து அந்த காலம் மாதிரி காடு இல்லை தானே, நாங்களும் வரலாம் இல்லை, ஈஸியாக தானே இருக்குது. திருப்பதி போகிற மாதிரி பழனிக்கு போகிற மாதிரி நாங்கள் சபரிமலைக்கும் வரோமேன்னு பெண்கள் சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் சட்டப்படி வரலாம். இந்திய தர்மமோ இந்திய நீங்கள் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த இந்துத்துவ கோட்பாடு பிடிச்சவங்கலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, அதெல்லாம் இல்லை, எங்களோட சம்ஸ்காரத்தின்படி பழக்க வழக்கத்தின்படி பெண்கள் வரக்கூடாது. அதுக்கு முன்னாடி வந்தாங்களா, அதுக்கு என்ன சொல்கிறீங்க அப்படின்னா அதுக்கு பதில் இருக்குது. அதில் கடவுள் என் கனவுல வந்து சொன்னார், அது அப்படிதான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிலாம் நீங்கள் கதையெல்லாம் சொல்லாதீங்க. அதில் இருக்க சயின்ஸை சொல்லுங்கள். அதில் உண்மையான இருக்கிற சயின்ஸ் என்னன்னா, எல்லா நாட்டிலையும் சர்ப்ளஸ் மென் இருப்பாங்க, எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கிற ஆண்கள் இருப்பாங்க. இந்த எண்ணிக்கையில் அதிகமான இருக்க ஆண்களை ஊரில் வச்சுட்டு இருந்தால் வம்பு வரும்.
அவங்க இங்கே பேட்டி பார்க்குறது, அதை போய் பண்ணுறது, இதை போய் பண்ணுறது, பெண்களுக்கு தொந்தரவு கொடுப்பாங்க. அப்போ இந்த ஆண்களை கொண்டு போய் எங்கேயா தள்ளி விட்டுட்டோம்னா வீட்டில் இருந்த ஊரில் இருக்கிற பெண்கள் சேஃபாக இருப்பாங்க. அப்போ ஆண்களை கொண்டு போய் தள்ளுறதுக்கான இடம் வந்து அந்த காலத்தில் மதமாக இருந்தது. மதத்துல இந்த ஆணை போய் துறவியாக சேர்த்து விட்டுறலாம், இராணுவத்தில் போய் சேர்த்து விட்டுறலாம், வேட்டைக்கு அனுப்பிடலாம், காட்டுக்கு அனுப்பிடலாம். எதுக்காக ஒன்று அனுப்பிட்டா இந்த ஆண்கள்லாம் கும்பலாக போயிட்டு வரதுக்குள்ளே பெண்கள் நிம்மதியாக இருப்பாங்க. இந்த சர்ப்ளஸ் மென்னை கொஞ்சம் எங்கேயாவது அனுப்பி விட்றதுக்கான இடங்கள் அந்த காலத்தில் இப்படிப்பட்ட இடங்கள் தான். இன்னைக்கு சூழ்நிலை மாறிடுச்சு. இன்னைக்கு யாரும் அவங்க குழந்தைய மிலிட்டரியில் போய் சேர்க்கறது இல்லை, யாரும் துறவியாக கூட சேர்க்கறது இல்லை. ஈவன் ரோமன் கேத்தலிக் குடும்பங்களில் கூட குழந்தைகளை அவங்க சர்ச்சுக்கு கொடுக்கறது இல்லை. பிராமண குழந்தைகளை கூட வேத பாடசாலைக்கு அனுப்புறது இல்லை. அவங்களே ஆர்டினரி ஸ்கூலில் தான் சேர்க்குறாங்க. அந்த குழந்தை வந்து லௌகீக வாழ்க்கையை தான் வாழ ப்ரிப்பேர் பண்ணுறாங்களே தவிர வைதிக வாழ்க்கைக்கு யாரும் ப்ரிப்பேர் பண்ணல. அப்போ ஆண் குழந்தைகளை யாருமே எங்கேயுமே அனுப்புறதில்லை. இப்போ ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் மாதிரி தான் இப்போ வளர்றாங்க. அப்போ காலமே மாறி இருக்கின்றப்போ இதில் மட்டும் என்ன ஐசோலேஷன், பெண்கள் போகக்கூடாது? நீங்கள் உண்மையான காரணத்தை சொல்லுங்கள். இந்த இடத்துல ஆண்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டுப்பாடு மெயின்டைன் பண்ணும்போது பெண்கள் வந்தால் அவங்களுக்கு டெம்டேஷன் ஆகிடும். அதனால் பெண்களாக எங்களுக்காக கொஞ்சம் விட்டு கொடுங்களேன்னு சொன்னால் நாங்கள் பெருந்தன்மையாக சரி போய் தொலைங்க இருந்துக்கோங்க, உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணல, ஃப்ரீயாக விட்டுறோம் அப்படின்னு நாங்கள் சொல்லலாம். நீ பெண் உனக்கு தீட்டு வரும்னு சொன்னால் அப்போ கேள்வி வருமா வராதா? அப்போது இவங்க சொல்கிற எக்ஸ்பிளனேஷனே தப்பு. கரெக்டான எக்ஸ்பிளனேஷன் என்ன? இது செலிபஸிக்கான இடங்க, எங்களை கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்கன்னு சொன்னால் okay, of course we'll understand. அவ்வளோ கூடயா புரிஞ்சிக்காமல் இருப்போம் நாங்கள். அப்போ இவங்க பெண்களை மட்டம் தட்டுறதுனால தான் இந்த பிரச்சனை பெருசாகுது. அதுக்கு பின்னாடி இருக்க சயின்ஸை சொன்னால் அந்த பிரச்சனை பெருசாகாது. But coming back to Isaivani, Isaivani பாடினதுல ஒரு லிட்டில் பிட் தப்பு கூட இல்லை. அறிவு எழுதுனதுல கூட ஒரு லிட்டில் பிட் தப்பு கூட இல்லை. இத்தனை வருஷம் கழிச்சு அதை வச்சு இப்போ பொலிட்டிக்கலி யார் யார் பேசுகிறா, நீங்கள் எந்தெந்த வாயெல்லாம் பேசுதுன்னு பாருங்களேன். அந்த வாய்க்கு பின்னாடி இருக்க பிரெயின் எப்படி யோசிக்குது, அந்த பிரெயின் ஆப்ரேட் பண்ணுற ஆப்ரேட்டர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு இப்போ பேசுறதுக்கு ஒரு சர்ச்சை வேணும். எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு சர்ச்சை வேணும். அவங்களுக்கு பலியிடுறதுக்கு ஒரு ஆடுன்னு நினச்சி இசைவாணியை அவங்க இப்போ ட்ரபிள் பண்ணுறாங்க. பட் அவங்க ஞாபகம் வச்சிருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்து மதம் என்பது நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆண்கள் உருவாக்குனது இல்லை, பெண்கள் உருவாக்கியது. இதை பற்றி பேசுறதுக்கு ஆண்களுக்கு போனால் போதுன்னு நாங்கள் இடம் கொடுத்து வச்சிருக்கிறோமே தவிர, என்னவோ அவங்க கட்டி காத்த ரூல்ஸ் மாதிரி அவங்க வந்து பேசுனா அப்படி பேசுகிறத நம்ம அனுமதிச்சுட்டே இருக்க முடியாது. ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், இசைவாணி என்பவர் கிறிஸ்துவர் தானே, அவர் எப்படி இந்து மதத்தை பற்றி பேசலாம்னு சொல்கிறாங்க. இங்கே தான் அவங்க இந்து மதத்தை புரிஞ்சிக்காத தனம் வெளிப்படுது. இப்போ ஒரு நிஜமான பழுத்த ஸ்ரீராமானுஜர் மாதிரி ஒரு ஹிந்து கிட்ட போய், ஒரு மனிதர்கிட்ட போய் இயேசு கிறிஸ்துன்னு ஒருத்தர் இருக்காராங்க, அவர் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அவரை பற்றினா, அவர் என்ன சொல்ல, அவரும் நம்ம வாசுதேவ குடும்பத்தில் ஒருத்தர் தான்ப்பா, மேரின்னா நம்ம பொண்ணு தானே, அதுவும் நம்ம பொண்ணு தான், அவங்களும் ஹிந்து தான் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த விசால பார்வை இருந்தது. எல்லாரும் ஒரே இனம், ஒரே மக்கள், எல்லாரும் சேர்த்து கொண்டு வருவோன்ற எண்ணம் அவங்களுக்கு இருந்தது. இந்த பிரித்தாளும் சூழ்ச்சி அவங்களுக்கு இல்லை. அப்போ சங்கரரையோ நீங்கள் இல்லை மாத்வாச்சாரியாரையோ இல்லை நீங்கள் போய் ஸ்ரீராமானுஜரையோ போய் கேட்டிங்கன்னா, எந்த ஆழ்வாரை கேட்டிருந்தாலும் எந்த நாயன்மாரை கேட்டிருந்தாலும் இயேசு கிறிஸ்து நம்ம பையனில் ஒருத்தர் 64வது நாயன்மாரா வச்சுக்கோப்பா, இன்னொரு ஆழ்வாரா வச்சுக்கோப்பான்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அவங்க கோட்பாடு பறி பாருங்க, ஒரு தாய் தானாகவே ஈண்டெடுத்த மகன் அது.
எப்படி பிள்ளையாரோ எப்படி கொற்றவைக்கு செய்யணும் அது மாதிரி மரியத்துக்கு இயேசுன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ அவங்க கோட்பாடின்படி தான் தோன்றியாக ஒரு அம்மன், அந்த அம்மன் பெற்ற மகன் அப்படின்ற அந்த கரெக்டான அந்த கேட்டகரியில அந்த ஃபார்முலால ஜீசஸ் கிரைஸ்ட் வராரு இல்லையா? அப்போ அவங்க வந்து அந்த ஊர்ல பிறந்த ஒரு ஹிந்து பையன் சொல்லியிருப்பாங்க, அந்த ஊர்ல பிறந்த ஹிந்து கடவுள்னு சொல்லியிருப்பாங்களே தவிர கிறிஸ்துவம்னு ஒரு தனி மதம்னே அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க.
இல்ல, இப்ப கூட WhatsAppல ஒண்ணு வந்துச்சு. நீங்க சொல்லும்போது ஞாபகம் வருது. வேளாங்கண்ணி அப்படின்றது வந்து அது வந்து முருகர் கோயில் தான் அது. வேலன் பிளஸ் கன்னி அப்படின்லாம் போட்டிருந்தாங்க.
எந்த லான்னு கூட தெரியாம பேசுறாங்க.
<laughs>
வேலைக்கு ஒரு லா, வேளாங்கண்ணிக்கு வேற லா, ரெண்டும் வேற வேற சொல், அதுக்கு வேற சொல்ல வேற வேற இல்லையா? வேளாங்கண்ணினா வேலை, அதாவது விவசாயம் பண்ற ஒரு பெண், வேளாண் கன்னி, வேலு ஆண் கன்னி இல்லை.
வேளாண்.
ஸோ இந்த அளவுக்கு நம்ம கன்ஃபியூஸாக இருக்கிறோம். அதனால நான் கம்மிங் பேக், இப்போ இவங்க இசைவாணின்ற அந்த பெண் ஒரு பாடகி. நான் ஒரு பாட்டு எழுதி கொடுத்தாலும் இந்த கான ஃபீஸு கொடுத்தா அவங்க பாடி தான் ஆகணும். நீங்கள் ஏங்க இப்படி எழுதியிருக்கீங்க, அப்படி எழுதக்கூடாதுங்கன்னு அவங்க சொல்ல போகிறதில்ல. அவங்க பாடி தான் ஆகணும், அவங்க பாட தான் போகிறாங்க. அப்போ நீங்கள் பாட்டு எழுதுன அறிவை தானே கேட்டுக்கணும், ஏன்ப்பா இப்படி பாட்டு எழுதுனேன்னு. ஏன் நீங்கள் பெண்ணை இப்போ மையமாக வச்சு கேம் ஆடுறீங்க? ஏன்னா ஒரு ஆணோட போராட்டத்துக்கான திராணி இல்லாத கோழை ஆண்கள் ஒரு பெண்ணை வைத்து இந்த மாதிரி அரசியல் பண்ணுறது, போர் செய்யறது, இதெல்லாம் பண்ணுறது இழுக்கான செயல் இல்லையா?
இல்ல, அதுல இன்னொரு விஷயம் இருக்கு. அதாவது நடிகை கஸ்தூரி கைதானாங்க இல்லையா? அதுக்கப்புறம் தான் இந்த விஷயம் பெருசாக்கப்படுது. இசைவாணியும் கைது பண்ணுங்க அப்படின்ற தொனியில தான் இத சொல்றாங்க.
இப்போ நம்ம நடிகை கஸ்தூரியை கைது பண்ணதே தவறு, அதுவே ஒரு ஃபேஷிசம் நம்ம சொல்றோம்.
இல்ல, ஆனா அவங்க என்ன சொல்றாங்க? நடிகை கஸ்தூரி பேட்டியில இத பத்தி கேட்கும்போது, இப்ப நீங்களே சொல்றீங்க, isaivani பாடியிருக்காங்க, எந்த நடவடிக்கையும் இல்ல, எந்த நடவடிக்கையும் இல்ல நீங்களே சொல்லிட்டீங்களே அப்படின்ற மாரி நடவடிக்கை எடுக்கணும்ன்றது அடிப்படையில.
இல்லை, இந்த பெண்கள் வந்து சம்டைம்ஸ் இந்த இன்டர்செக்ஷனல் ஃபெமினிசமை புரிஞ்சுக்காம உளர்றது வந்து அவங்களோட அறியாமை தான். எப்படி கஸ்தூரியை கைது செய்து தவறு, அது அறம் ஆகாது. அதே மாதிரி இசைவாணியை கைது செய்யணும்னு கஸ்தூரி கேட்டாலும் அது அறம் ஆகாது. இசைவாணிக்கு இதுல எந்த கொடுக்கல் வாங்கல் கிடையாது. எந்த பாட்டை எழுதி கொடுத்தாலும் அவங்க பாட போறாங்க. அவங்க குரல் வளத்துக்கு நிறைய பேர் பாட்டு கொடுப்பாங்க, அவங்க பாட்டாக தான் போறாங்க. அதுல நீங்க சொற்குற்றம் பொருள் குற்றம் எல்லாம் கண்டுபிடிச்சி நைஸா ஒரு உமனை ஃப்ரேம் பண்றது இருக்குல்ல, அதுவும் ஆண்கள் சேர்ந்து, அது ரங்கராஜ் பாண்டேவா இருக்கட்டும், ராஜவேல் நாகராஜன், அப்புறம் மிஸ்டர் maridas, இவங்கெல்லாம் யாரு?
நாகராஜன்.
இவங்கெல்லாம் யாரோட மவுத் பீஸு? இவங்கெல்லாம் தான் பெருசாக உட்காந்து அவங்கள கைது பண்ணுங்கன்னு சொல்றாங்க. நீங்க பெண்களை வைத்து அரசியல் செய்வது, பெண்களை வைத்து இந்த கேவலமான செயல்கள் செய்வது, எவன் செய்தாலும் எப்பேற்பட்ட ஆள் செய்தாலும் ஒரு பெண்ணை நீங்க இதுக்கு கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் நிஜமான ஆண்களாக நாங்கள் எடுத்துக்க மாட்டோம். உங்க ஆண்களுக்குள்ள போட்டியா, ஆண்களுக்குள்ள ஐடியா கான்ஃப்ளிக்டா நீங்க பேசிக்கோங்க. அது எதுக்கு ஒரு பெண்ணை கொண்டாந்து விக்டிமைஸ் பண்றீங்க? நீங்க பெண்ணை கொண்டாந்து விக்டிமைஸ் பண்ணி இது மாதிரிலாம் ட்ராமா பண்ணா ஏமாறதுக்கு தமிழ்நாடுன்னு அவ்வளோ பேக்குகள் நிறைந்த ஊரா இல்லையே. எங்களுக்கு வரலாறு தெரியும், எங்களுக்கு இதுக்கு ஹோல் ஹிஸ்ட்ரியும் தெரியுன்ற பட்சத்துல இந்த பாச்சாலாம் இங்க பழிக்காதுன்றது இந்த ஆண்கள் புரிஞ்சுக்கிட்டா பெட்டர்.